ஒரு கட்டத்தில் நிறைய நிறைய பேர் என்ன இப்போ நான் மினிஸ்ட்ரி பண்ணுறதை பார்க்கும்போது சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நாங்களும் வாலிப பருவத்தில் நான் யூத்தாக இருந்து நாங்கள் மினிஸ்ட்ரி செய்யும் போதெல்லாம் ஒரு ப்ரேயர் டீமில் அழகாக போய் நிறைய ஊழியம் செய்வோம். வெளியில் சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரி, யூத் மினிஸ்ட்ரி இந்த மாதிரிலாம் செய்வோம். அப்போ ஒரு சில பேர் சொல்லுவாங்க என்னை பார்த்து, நானும் வாலிப பருவத்தில் இப்படிதாம்மா உற்சாகமாக ஊழியம் செஞ்சேன், அதுக்கப்புறம் பாருங்கள் நிறைய பொறுப்புகள் வந்த உடனே நான் என்ன பண்ணிட்டேன், அவ்வளோதான் எல்லாம் போயிடுச்சு, இப்போ எங்களால் ஒன்றுமே செய்ய முடியறதில்ல, ஒன்றுமே பண்ண முடியறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆண்டிங்கெல்லாம் என்கிட்ட சொல்லும் போது நான் வாலிப பருவத்தில் ஒரு முடிவெடுத்தேன், ஆண்டவரே எதுவுமே நான் உங்களுக்காக ஓடுற ஓட்டத்தை நிறுத்தவே கூடாது அப்படி முடிவெடுத்து தான் இப்போ உங்கள் முன்னாடி வந்து உட்காந்துருக்கிறேன். அல்லேலூயா. என் மூத்த பிள்ளை கர்ப்பத்தில் இருக்கும் போதும் பயங்கர பலவீனம், பயங்கர வியாதி, சும்மா எல்லா பெண்களுக்கும் வர்ற மாதிரி வாமிட் எனக்கு அந்த மாதிரி கே கேட்டகரி எனக்கு இல்லை. எனக்கு இருக்கிற எனக்கு ப்ரெக்னன்சியில் வர்ற அந்த பிரச்சனை வந்து ரொம்ப ரேர், த ரேரஸ்ட், ரொம்ப ஒரு சில பெண்களுக்கு மட்டுமே வருகிற ஒரு பிரச்சனைகளை தான் நான் சந்தித்தேன். அப்படி தான் மூத்த பிள்ளைக்கும் பலவீனமாக இருந்தேன். ஆனால் கொஞ்சம் பலன் கிடைஞ்ச உடனே எழுந்து ஓட ஆரம்பிச்சிட்டேன். இதே மாதிரி ஒரு வாரம் டெலிவரி நடக்கிற வரைக்கும் போய் ஓடிக்கிட்டே ஊழியர் செஞ்சேன். இப்போயும் மறுபடியும் ரெண்டாவது பிள்ளைக்காவது நமக்கு என்ன இருக்காது, அந்த பலவீனம் இருக்காதுன்னு பார்த்தா அது மாதிரி இல்லை, அதை விட ரெண்டு மடங்கு இப்போ கூடுது. அவனுக்கு எவ்வளோ நான் பலவீனப்பட்டிருந்தேனோ அதை விட அதிகமாக பலவீனம். அப்பயாவது மருத்துவர்கள் ஒரு சில விஷயத்த கண்டுபிடிச்சாங்க. இந்த டைமெல்லாம் நான் போய் அட்மிட் ஆகும்போது எங்கள் டாக்டர்ஸ்க்கே ஒன்றுமே புரியல, என்னடா பண்ணுறது, இந்த அம்மாவை எப்படி ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளப்புறதுனே அவங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு என்ன பண்ண, ஒன்று ஒன்று சரி பண்ணுவாங்க, திருப்பி இன்னொரு பிரச்சனை, ஒன்று சரி பண்ணுவாங்க, இப்படியே அடுத்தடுத்த பலவீனம். கொஞ்சம் கர்த்தர் எனக்கு பலன் கொடுத்தோன்னா நான் மறுபடியும் ஆண்டவருக்காக என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன், ஓட ஆரம்பிச்சிட்டேன். இப்பயும் நான் சொல்கிறேன், டெலிவரி வரையும் ஓடுவேன். அவன் என்ன பிரச்சனைகளுக்கும் அவன் எப்போ என்னை வந்து ரொம்ப பலவீனப்படுத்துறானோ அப்போ எனக்கு இன்னும் வைராக்கியம் வரும். அல்லேலூயா. அவன் எப்போ, நான் எப்பவுமே அப்படிதான், எப்போ வந்து என்னை பிசாசு ஜெபிக்க முடியாது, ரொம்ப டயர்டாக இருக்குது, அப்படியே படுப்போம், அப்படி படுத்துரு படுத்துரு நீ ரொம்ப டயர்டாக இருக்கு அப்படி சொல்லுவான்ல, அப்போ எனக்கு தெரிஞ்சும் இது பிசாசு தான். எப்போ நான் புரிஞ்சுக்குவேன். அப்படி புரிஞ்ச உடனே என்ன பண்ணுவேன்னா, நான் அப்படியே எழுந்து உட்காந்து கட்டிலே ஆகி நான் உட்காந்து ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருவேன். எப் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறதுனா என்ன தெரியுமா? எதிர்த்து நிற்கிறதுனா என்ன சொல்லுங்க, அவன் எதை செய்யாதன்னு சொல்றானோ அதை செய்யறது, அவன் எதை செய்யின்றானோ அதை செய்யாம இருக்கிறது, அதுதான் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறது. அப்பதான் அவன் உங்களை விட்டு ஓடி போவான். பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறதுனா என்ன? புடவையை தூக்கி மடிச்சு கட்டி இயேசு நாமத்துல அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறதா? பிசாசை எதுக்கிறதுக்கு ஒரே வழி, அவன் என்ன சொல்றான், நீ படுத்து தூங்கு, நீ நிறைய வேலை செஞ்சுட்டேன்னு சொன்னான்ல, நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? ஆமா கொஞ்சம் போய் படுத்துருங்க, ஒரு அரை மணி நேரம் சும்மா படுத்து கூட, அதுக்கப்புறம் எழுந்து சும்மா கொஞ்ச நேரம் உட்காந்து என்ன பண்ணுங்க, சோத்திரம் பண்ண ஆரம்பி. கைகளை உயர்த்தி, நான் சொல்றேன் பெரிய பலன், உங்க ரெண்டு கையும் உயர்த்தி ஜெபிக்க ஆரம்பிங்க. நீங்க அந்த வசனம் சொல்லுகிறபடி புலம்பல்ல கரங்களை உன் இருதயத்தை உயர்த்துவது போல உன் கைகளை உயர்த்தி கர்த்தருடைய சமூகத்துல நீங்க ஜெபிக்கிற ஜெபம் தான் உங்க குடும்பத்தை காப்பாற்ற போகுது, உங்க குடும்பத்தை கரை சேர்த்த போகுது. எவ்வளவு இருளுக்குள்ள நீங்க இருந்தா கூட இன்னைக்கு கர்த்தர் உங்களை விளக்க ஏற்றி அனுப்ப போறாரு. நீங்க உங்க வீட்டுக்குள்ள போகும்போதே உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற இருளின் ஆதிக்கங்கள், அல்லேலூயா. இன்னைக்கு இந்த ஜெபத்தை முடிச்சுட்டு போகும்போது எனக்கு தெரியும் கர்த்தர் ஏதோ ஒரு பெரிய காரியத்தை செய்ய போறார் இந்த கடைசி ஜெபத்துல. நான் நம்புறேன் இயேசுவின் நாமத்தை. எத்தனை பேர் நம்புறீங்க? நிச்சயமா செய்ய போறார். இப்போ ஒரு அபிஷேகத்தை நம்ம மேல ஊற்ற போறார். இப்போ ஒரு அக்கினி நம்மளுக்குள்ள பற்ற வைக்க போறார். இப்போ ஒரு புது எண்ணெயை இடிச்சு பிழிஞ்ச, இவ்வளவு நாள் உங்களை பிசாசு இடிச்சு பிழிஞ்சான். அவன் நினைச்சான் இடிச்சு பிழிஞ்சு உங்களை முடிச்சிடலான்னு. ஆனா அவனுக்கு தெரியாது, இந்த இடிச்சு பிழியறதுனால தான் உங்களுக்குள்ள இருந்து ஒரு விசேஷித்த அபிஷேகம் வெளியே வந்துச்சுன்னு. சத்துரு எதை நமக்கு பாதகமாய் செய்யறானோ அதையே ஆயுதமா கர்த்தர் நமக்கு மாற்றுவார். நம்புறீங்களா? பிசாசு ஒரு பிரச்சனையை கொடுத்து இந்த பிரச்சனையின் வழியாக உங்களை மடங்கடிக்க நினைச்சா அதே பிரச்சனையின் வழியாக உங்களை உயர்த்துவதற்கு கர்த்தர் திட்டம் பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்க விளக்கை ஏற்ற போகிறார். நீங்க ஆயத்தமாகணும். எதுக்கு தெரியுமா? உலகத்துல எவ்வளவோ வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு நீங்க ஒரு பாயிண்ட்டுக்கு ஜெபிப்பீங்க, அதை கர்த்தர் செஞ்சிருவாரு. திருப்பி நாளைக்கு இன்னொரு பாயிண்ட் உங்களுக்கு ஜெப குறிப்பு வரும். ஆனா இப்படியே ரொட்டேஷன்ல நீங்க ஜெபிச்சுட்டே இதுக்காகவே ஒரு ஓட்டத்தை ஓடி முடிக்காம ஆண்டு வரும்போது நம்ம போனோங்க. எத்தனை பேர் சொல்றீங்க அவர் வரும்போது? ஏன்னா அவர் அது சீக்கிரத்துல வருகிறார். அவர் அது சீக்கிரத்துல வருகிறார். தாமதிக்கிறார் என்பதனால நம்ம ஓகே அவர் லேட்டா வராரு அப்படின்றதுனால நம்ம உலகத்தையே யோசிச்சு வாழக்கூடிய வாழ்க்கை நம்புறீங்களா? இம்மைக்குரிய ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் உங்களுக்கு தருவார், மறுமைக்குரிய ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு கர்த்தர் தருவார். ஹல்லேலூயா. ரெண்டையும் கர்த்தர் இன்னைக்கு வாக்கு பண்ணுகிறார். இன்னைக்கு என்ன தெரியுமா நாள்? இருளுக்கு ஒரு முடிவு. ஆமென். மங்கி எரிகிற திரிகள் எல்லாம் இப்ப எப்படி தெரியுமா மாறப்போகுது? பிரகாசிக்கிற வெளிச்சமா. நீங்க எப்படி தெரியுமா மாற போறீங்க? மலையின் மேல் இருக்கிற ஒரு பட்டணத்தை போல. ஹல்லேலூயா. உங்களை கர்த்தர் ஒரு வெளிச்சம் ஒரு மனுஷிக்குள்ள இருந்தா அந்த வெளிச்சம் மலை மேல இருக்கும், உயர்வுகள்ல இருக்கும். பார்த்திருக்கீங்களா? கர்த்தருடைய வேதம் என்ன சொல்லுது? மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்துல, விளக்கு, ஒரு விளக்கு எரிஞ்சா அந்த விளக்கு விளக்கு தண்டின் மேல இருக்கணும். அது கட்டிலின் கீழே இருக்க முடியாது. அதை கட்டிலின் கீழே வைக்க முடியாது. உங்களை மறைக்க உங்களுக்குள்ள ஒரு வெளிச்சம் இருந்தா அந்த வெளிச்சத்தை கட்டில் போட்டோ மூடி போட்டோ இந்த உலகத்தின் எந்த கிரியைகள்னாலும் மறைக்க முடியாது. உங்க ஸ்தானம் என்ன தெரியுமா? விளக்கு தண்டு. உங்க ஸ்தானம் என்ன தெரியுமா? மலை மேல இருக்கிறது. அல்லேலூயா. உங்களுக்குள்ள வெளிச்சம் இருந்தா போதும். உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு வெளிச்சம் உங்க குடும்பத்தின் சகல இருளையும், தலைமுறை தலைமுறையா ஒரு இருள் உங்களை உங்க குடும்பத்தை பின்தொடருது. தலைமுறை தலைமுறையா ஒரு வியாதி உங்க குடும்பத்தை பின்தொடருது. தலைமுறை தலைமுறையா தரித்திரம் உங்க குடும்பத்தை பின்தொடருது. குடும்பத்தில் இருக்கிற எல்லா ஆண்களுக்கும் எப்பொழுதுமே சில குடும்பத்துல பாத்தீங்களா தொடர்ச்சியா ஆண்கள் டார்கெட் பண்ணப்படுவாங்க. ஆமா தானே? இந்த குடும்பத்துல ஆண்களுக்கு ஏதாவது ஒரு வியாதி வந்துகிட்டே இருக்கும். இந்த குடும்பத்துல ஆண்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் இந்த தலைமுறையில ஒரு உயர் பதவிக்கு போன ஒரு ஆள் இருக்கவே மாட்டாங்க. இப்படி தலைமுறைகளை தாண்டி இருளின் ஆதிக்கங்கள், எகிப்தின் கிரியைகள், அமலேக்கின் வல்லமைகள் வந்து கொண்டிருக்கோம்னா இயேசுவின் நாமத்துல இன்னைக்கு கர்த்தர் வைக்க பற்றி எரிய வைக்கிற இந்த அக்கினி அதை எல்லாம் விழுங்க போகுது. நம்புறீங்களா? எனக்குள்ள ஒரு அக்கினி இன்னைக்கு எரிய போகுது. இந்த அக்கினி விழுங்க போகுது. அல்லேலூயா.
பரலோகத்தின் அக்கினியினுடைய, இந்த உலகத்தின் அக்கினி தான் தண்ணி ஊற்றுனா அணையும். ஆனா பரலோகத்திலிருந்து வருகிற அக்கினி தண்ணீரை நக்கி போடும். அல்லேலூயா. ஆமாதானே? ஆமாதானே? எலியாவின் மூலமாய் கர்த்தர் வானத்திலிருந்து இறக்கின அக்கினிய தண்ணீர் ஒண்ணுமே செய்யலை, அக்கினி தண்ணீரை நக்கி போட்டது. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய இருள்! எலியா வாழ்ந்த காலம் இருளின் காலம். ஆமாதானே? எஸ். மோசே பிறந்த காலம் இருளின் காலம். இயேசு பிறந்த காலம் இருட்களின் காலம். ஒரு இருளை போல இருந்த காலம்தான். ஆனா அந்த ஒவ்வொரு காலகட்டத்திலும் கர்த்தர் ஒவ்வொரு விளக்கு, பெண்களாகிய ஒவ்வொரு விளக்கை ஏற்றி வைத்துட்டே இருந்தார். அவர் அந்த விளக்கை ஓரத்துல வைக்க வைக்கதான் அந்த சின்ன சின்ன விளக்கின் வழியாக பெரிய பெரிய ராஜாக்களும் பெரிய பெரிய இரட்சகர்களும் இயேசுவும் பிறந்தார். அல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.